அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஜூன் 24ஆம் தேதியான இன்று கண்ணாடி மனதை கொண்ட கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்களின் பிறந்த தினம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத தெளிவான மனிதர், வெளிப்படையான மனிதர், தன் மனதில் பட்ட கருத்துக்களை அப்படியே கூறியவர். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும் அப்படின்னு நிறைய கருத்துக்களை முன்வைத்தார். தமிழ் சினிமாவின் தலைச்சிறந்த பாடலாசிரியர் என்கின்ற அந்த ஒரு கண்ணோட்டத்தோடு மட்டும் பார்க்காம அவர் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், நிறைய கவிதைகளை கட்டுரைகளை எழுதியவர். சண்டமாருதம், தென்றல் போன்ற மாத இதழ்களை நடத்தியவர். சேரமான் காதலி என்கின்ற படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அவர் பிறந்தது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி அப்படிங்கிற ஊரில் 1927ஆம் ஆண்டு ஜூன் 24ஆம் தேதி பிறந்தார். அவருடைய இயற்பெயர் முத்தையா. அவர் தன்னுடைய தன்னம்பிக்கையால் தலை நிமிர்ந்தார். எப்படின்னா, வேலைவாய்ப்புக்காக சென்னையை நோக்கி வராரு. வந்துட்டு பல இடங்களில் வேலை கேட்குறாரு. அப்போ மெரினா பீச்சில் இருக்கிற காந்தி சிலைக்கு பக்கத்தில் படுத்திருக்கிறாரு. அப்போ நைட்டில் போலீஸ் பீட்டு அவரை தட்டி எழுப்புறாங்க. நைட்டில் இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, படுக்கணும்னா நீங்கள் ஒரு காலனா கொடுங்க அப்படின்னு லஞ்சம் கேட்டுக்கிறாங்க போலீஸு. அப்போ அந்த காலனாங்கிறது பெரிய தொகை. அந்த பைசா இல்லாதனால அவர் அந்த நள்ளிரவில் நடைபயணமாக திருவொற்றியூர் உள்ள அவங்க அண்ணனை தேடி போகிறாரு. அங்கே அஜாக்கஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை நாடி, நான் ஒரு எழுத்தாளர், எனக்கு தமிழில் பிழைகளை திருத்த தெரியும் அப்படின்னு. அதாவது அந்த வேலையை முன்னாடி அவர் பார்த்ததே கிடையாது. எப்படி பொய்மை வாய்மை எடுத்து புரை தீர்க்க நன்மை பயக்குமேன்னு ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தேவையான இடத்துல பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியாத வேலையை, அதாவது பிழை திருத்தம் பண்ணுற வேலை அவர் பார்த்ததில்லை. இருந்தாலும் சென்னைக்கு வந்துட்டோம், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எனக்கு பிழை திருத்தம் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த அஜாக்கஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் ப்ரூஃப் ரீடராக வேலை செய்கிறாரு. பிற்காலத்தில் அதே ஒரு எழுத்தாளராக மாறி அதே இடத்துல, அதாவது காந்தி சிலையில் நீ இங்கே படுக்கக்கூடாது அப்படின்னு துரத்தின இடத்துலையே அந்த பாட்டு வச்சு, எந்த பாட்டுன்னா எந்த இடத்துல அவர் புறக்கணிக்கப்பட்டாரோ நிராகரிக்கப்பட்டாரோ அதே இடத்துல தன்னுடைய படத்தில் ஷூட்டிங்கில் அந்த காந்தி சிலைக்கு பக்கத்தில் வைக்கிறார். ஜெமினி கணேசன் நடித்த அந்த திரைப்படத்தில் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் அப்படிங்கிற அந்த பாட்டில் பின்னணியில் காந்தி சிலைக்கு பின்னாடி அவருடைய சொந்த கார் 7 காரு வந்து போகிற மாதிரி படக்காட்சியை உருவாக்குனார். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா தன்னம்பிக்கை நமக்கு இருக்கணும். தன்னம்பிக்கை மட்டுமா அப்படின்னா அது மட்டும் கிடையாது, அதற்காக உழைக்கணும், நாள்தோறும் அதற்காக மெனக்கிடணும். அது மட்டும் இல்லை, நம்ம திறமையும் வளர்த்துக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ கண்ணதாசன் அவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், தலைச்சிறந்த சினிமா பாடலாசிரியர். அவர் 8வது வரைக்கும் தான் படிச்சுக்கிறார். இதுக்கும் 8வது வரைக்கும் தான் படிச்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் நிறைய புனைப்பெயர்களில் எழுதியிருக்கிறார் தன்னுடைய படைப்புகளில். அதில் வந்து என்னென்ன புனைப்பெயர் அப்படின்னா, காரைமுத்து புலவர் அப்படிங்கிற ஒரு பேர், வணங்காமுடி அப்படிங்கிற ஒரு பேர், கமகப்பிரியா அப்படிங்கிற ஒரு பேர், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி, இப்படி பல பேரில் அவர் தன்னுடைய படைப்புகளை எழுதியிருக்கிறாரு. 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதினார். 4000த்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதினார். அது மட்டும் இல்லை, மகாகவி பாரதியார் அவர்களை தன்னுடைய மானசீக குருவாக எண்ணி தமிழுக்கு சிறப்பு செஞ்சார். அவரை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனதை கொண்ட கவியரசு கண்ணதாசன் ஐயாவை பற்றி நிறைய பேர் புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அதில் வாலிப கவிஞர் வாலி அவர்கள் கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, கவி அரசு என்கின்ற கண்ணதாசனை அரச கவி என்று தலைகீழாக மாற்றி காட்டியவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் எம்ஜிஆர். வானம் வாழும் வரை கண்ணதாசன் அவர்களின் கானம் வாழும், அவன் கரங்கள் பட்டு கௌரவம் பெற்றன ஸ்வரங்கள் ஏழும் அப்படின்னு கவியரசு கண்ணதாசனை பற்றி வாலிப கவிஞர் வாலி அவர்கள் இப்படி புகழ்ந்து சொல்கிறாரு. சொல்லொன்று செயலொன்றுன்னு இல்லாமல் இன்றைய திரைப்படத்துறையில் நான் நிறைய பேர்த்த அணுகியிருக்கிறேன். அவங்க வந்து மேடையில் ஒரு மாதிரி பேசுகிறதும் கீழே வந்தோடனே அதை மறந்துடுவாங்க. சில பேர் நான் வீடு தேடியெல்லாம் போயிருக்கிறேன். போனால் நீங்கள் இங்கே எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்டாலெல்லாம் இருக்குது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதே கவியரசு கண்ணதாசனே சொல்லிக்கிறார், மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி வந்தால் அத்தனையும் போச்சு அப்படின்னு கவியரசு கண்ணதாசனே சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி இன்றைய சினிமாவில் சொல்லொன்று செயலொன்றுன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. சினிமாவில் வள்ளலாக இருப்பாங்க, நடைமுறை வாழ்க்கையில் கஞ்ச பிசினாரியாக இருப்பாங்க. அதனால் இது வந்து யாரையும் குறை சொல்கிறதுக்காக, சுட்டி காட்டுறதுக்காக தான் நான் சொல்கிறேன். யாரையும் புண்படுத்துகிற நோக்கம் இல்லை. சொல்லொன்று செயலொன்றுன்னு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் அதை சுட்டி காட்டுறேன். அதாவது இலக்கியத்தில் காணப்படும் கடினமான வரிகளை மிக எளிமையாக படிக்காத பாமரரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அவர் நிறைய பாட்டு எழுதினார். இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ திருக்குறளில் இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிற அந்த வரிகை வந்து எப்படி எழுதுறான்னா, ராஜபாட்டு ரங்கதுரை அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் அந்த வெளிவந்த அந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு வரும். ஜிங்கனக்கா சின்ன கிளி சிரிக்கும் வண்ணக்கிளி அப்படின்னு பாட்டு. அதில் வந்து அந்த இடையில சரணத்தில் வரும், துன்பம் வரும் வேளையில் சிரிங்க, இதை வள்ளுவர் சொல்லி வச்சார் சரிங்க அப்படின்னு இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிற வரியை துன்பம் வரும் வேளையில் சிரிங்கன்னு எழுதினார். அது மட்டும் இல்லை, பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்கிறார் கிருஷ்ணன். அதை வந்து எப்படி பண்ணுறாருன்னா, காலங்களில் அவள் வசந்தம் அப்படிங்கிற பாட்டில் வரும், மாதங்களில் நான் மார்கழி, மலர்களிலே நான் மல்லிகை அப்படின்னு. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இலக்கியத்தை வந்து மிக எளிமைப்படுத்தி படிக்காத பாமரரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் பாட்டு எழுதினார். கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றி நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன். அந்த கவிதை என்ன அப்படின்னா, சிறுகூடல் பட்டியில் பிறந்தவனே, சிறுகூடல் பட்டியில் பிறந்தவனே, சினிமா பாட்டெழுதுவதில் சிறந்தவனே, பிறப்பு முதல் இறப்பு வரை மனித வாழ்வியலை பாட்டாக எழுதினாய், அதை கேட்டு மகிழ எங்களையெல்லாம் நீ பைத்தியமாக்கினாய். கண்ணாடி, அதாவது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கண்ணாடி மனதை கொண்டவரே, இயற்பெயரோ உனக்கு முத்தையா, நீ தமிழுக்கும் தமிழ் நாட்டுக்கும் கிடைத்த விலை மதிக்க முடியாத சொத்தையா. மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டுவிட்டால் பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு அவருடைய வரிகளே அவருக்கு எடுத்துக்காட்டாக இருக்குது. கவியரசு கண்ணதாசன் அவர்களுடைய புகழ் என்றென்றும் இந்த இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே இந்த உலகம் உள்ளவரை அவருடைய புகழ் இருக்கும். கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்களின் வாழ்க்கை நமக்கு சொல்லுகிற பாடம் என்னென்னா, தன்னம்பிக்கையோடு இருக்கணும், நம்ம திறமையை வளர்த்துக்கணும். அப்படி திறமையை வளர்த்துக்கிட்டால் நம்மளும் ஒரு வெற்றியாளராக மாறலாம் அப்படிங்கிறது தான் கண்ணதாசன் ஐயா அவர்களுடைய வரிகள் நமக்கு சொல்லுது. இப்போ அவர் நிறைய தத்துவங்கள், அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனுக்கு என்னென்ன உணர்வுகள் இருக்கோ அத்தனையும் அவர் பாட்டாக எழுதினார். ஒரு மனுஷனுக்கு என்னென்ன வேணும், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் அப்படின்ற அந்த உறவு முறைகளை வச்சு பாட்டு நிறைய எழுதுகிறாரு. அதே மாதிரி காதலை பற்றி நிறைய எழுதுகிறாரு, வீரத்தை பற்றி எழுதுகிறாரு, கொடையை பற்றி எழுதுகிறாரு. அதாவது அவர் தொடாத துறையும் இல்லை, விடாத துறையும் இல்லை. எல்லா ஆங்கிள்லேயும் எல்லா கோணத்துலேயும் அவர் பாட்டு எழுதுகிறார். நீங்கள் அவருடைய பாட்டை எடுத்தாவே அதை கேட்டாவே எல்லாமே தத்துவ வரிகளாகவே இருக்கும். நீங்கள் மிக எளிமையாக அருமையாக சொல்லியிருப்பார். சட்டி சுட்டதாடா கை விட்டதாடா அப்படின்னு மாதிரி. அதே மாதிரி நிறைய போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா அப்படின்னு மிக யதார்த்தமாக எளிமையாக இனிமையாக இருக்கும் அவருடைய வரிகள். கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை, சுவாரஸ்யமான தகவலை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.